Friends, welcome to C Collection. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஒரு பட்டு சாரி கலெக்ஷன் தான். இதை போன டைம் போட்டப்ப நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து அதுல பீசஸ் இருக்கு, கொஞ்சம் ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் சில்க் டைப்ல இருக்கக்கூடிய சாரி தான். சூப்பரான ஒரு ஆஃபர் பிரைஸ்ல உங்களுக்கு வந்திருக்கு. செம்ம நீட்டான ஒரு கனகாம்பர கலர் வித் ஒரு மாதிரி மயில் கழுத்து ப்ளூ கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன் இது வந்து உங்களுக்கு அழகான ஒரு பல்லு. சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் வியூ இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது வந்து சாரியோட பிளவுஸ் பார்ட். இது ஹேண்ட்ஸ்க்கு வரக்கூடிய பார்டர். சாரியோட இது வந்து பல்லு டிசைன். சாரியோட கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சாரியோட காம்பினேஷன் இதுதான். ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன். ஒரு கனகாம்பர கலர் வித் மயில் கழுத்து ப்ளூ கலர் பார்டர் டிசைன். உள்ள வந்து இந்த மாதிரி புட்டாஸ் டிசைன் கோல்டன் கலர்ல சேம் அந்த பார்டர் கலர்ல உங்களுக்கு உள்ள வரக்கூடிய டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான பேட்டர்ன். இதோட ரேட்டுமே ரொம்ப ரீசனபிளான பிரைஸ். ரொம்ப ரொம்ப ரீசனபிளான பிரைஸ். நீங்க எங்க வேணாலும் பார்த்துட்டு வந்து கூட புக் பண்ணலாம். ரேட் வந்து 420 மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கோட 420. ஃபாஸ்டாவே புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் தான். இதுல எல்லாத்துலயுமே உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான். கலெக்ஷன் வந்து சிங்கிள் பீஸ் கலெக்ஷன் தான். பார்த்துட்டு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் ஒரு மாதிரி சாண்டல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து சாண்டல்ல இந்த மாதிரி சில்வர் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பல்லு டிசைன். ப்ளூ கலர்ல ஒரு பல்லு டிசைன். பல்லு டிசைன். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் பார்ட்டா வரக்கூடியது. சாரியோட டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. Only 420 free shipping. Tamil Nadu Pondicherry free shipping கொடுத்துட்டு இருக்கோம். அதர் ஸ்டேட் மட்டும் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். பார்த்துட்டு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டான ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ற அளவுக்கு சாரி இருக்கு. நெக்ஸ்ட் கலர் ஒரு மாதிரி பேஸ்டல் ஷேட், ஒரு ராமா கிரீன்ல ஒரு ப்ளூ கலந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன். அது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு கலர் காம்பினேஷன். பார்டர் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா கிரே கலர் பல்லு பார்டர் டிசைன். பார்டர் கிடையாது இதுல, பார்டர் லெஸ் தான். பல்லு டிசைன் கிரே கலர்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் பிளவுஸ் பார்ட்டுமே உங்களுக்கு கிரேல புட்டாஸ் டிசைன் இந்த மாதிரி ஜக்கார்டு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பிளவுஸ் பார்ட்லாம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா செப்பரேட்டா நம்ம தனியா வாங்கும் போது கண்டிப்பா 300 ரூபாய்க்கு பக்கம் வரும், கண்டிப்பா வரும். சாரியோட ரேட் அண்ட் பிளவுஸோட ரேட்டு எல்லாம் சேர்த்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட 420 ருபீஸ். ரொம்ப ரீசனபிளான பிரைஸ். சாரியோட டிசைன் பாருங்க, இந்த மாதிரி ஒரு டிசைன் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு மாதிரி அழகான டிசைன். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி பேட்டர்ன்ல அட்டகாசமான டிசைன்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஷைனிங் இருக்கு சாரியில. இந்த சாஃப்ட் சில்கே உரிய ஒரு ஷைனிங் அட்டகாசமா கொடுத்துருக்காங்க. நீட்டான ஒரு கலர் காம்பினேஷன். பல்லு வந்து உங்களுக்கு grey colour and blouse part grey colour.
நெக்ஸ்ட் கலர், இது வந்து ஒரு கனகாம்பர கலர். அதுல வந்து ப்ளூ கலர்ல பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைட் பார்டருமே சேம் சைட் பார்டர் மாதிரி தான் வரும் உங்களுக்கு. இது வந்து பல்லு பார்ட், அழகான பல்லு டிசைன். சாரியோட டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மேங்கோ டிசைன் கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. அந்த மேங்கோ டிசைன் இந்த பார்டர் கலர்ல என்ன கலர், பல்லு டிசைன் என்ன கலர் கொடுத்துருக்காங்களோ அது வந்து புட்டாஸ் டிசைனா கொடுத்துருக்காங்க. செல்ஃப் டிசைனா சூப்பரா இருக்கு. இது வந்து பிளவுஸ் பார்ட், சூப்பரான ஒரு ஜக்கார்டு பிளவுஸ் பார்ட். அண்ட் பார்டர்மே உங்களுக்கு ஹெவியான ஒரு பார்டர். செம்ம சூப்பரா இருக்கு சாரி. சாரியோட டிசைன் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல அட்டகாசமான ஒரு டிசைன். இது ஒரு கனகாம்பர கலர் அப்படின்னும் போது ஒரு கோல்டன் கலர்ல அந்த புட்டாஸ் டிசைன் வரும்போது இன்னும் ரொம்ப ரெண்டு காம்பினேஷனும் சேர்ந்து ஒரு ஆரஞ்சு கலர் ஷேட் மாதிரி டபுள் ஷேட் மாதிரி வருது உங்களுக்கு. ரொம்ப நீட்டான ஒரு சாரி கலெக்ஷன். மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். நீட்டான கலெக்ஷனும் கூட. 750க்கு மேல போகக்கூடிய சாரி தான். ஆஃபர் ப்ரைஸ்ல உங்களுக்கு 420 மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கோட 420. நெக்ஸ்ட் கலர் சூப்பரான cream colour, cream with colour with green colour combination. அழகா இருக்கு சாரி. மேல பார்டர் கொஞ்சம் சின்னதாகவும் கீழே பார்டர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு காப்பர் கலர்ல உள்ள புட்டாஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு சென்டர்ல உங்களுக்கு பார்டர் கலர் அண்ட் பல்லு கலருக்கு ஏத்த மாதிரி அந்த புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான சாரீஸ், டிஃப்ரெண்டான பேட்டர்ன். பல்லு டிசைன், சூப்பரான ஒரு பல்லு டிசைன். பிளவுஸ் பார்ட், அழகான ஒரு பிளவுஸ் பார்ட்டுமே கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் பார்ட்டா வரக்கூடியது. கிரீன் கலர்ல சூப்பரான ஒரு பிளவுஸ் பார்ட்டுமே கொடுத்துருக்காங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒரு பிளவுஸ் பார்ட், நல்ல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பார்ட் தான். காம்பினேஷன் பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு. சூப்பரான டிசைன். இதெல்லாம் அவ்வளோ கியூட்டான கலர் காம்பினேஷன், நீட்டா இருக்கும் சாரி. ஃபங்க்ஷனுக்கு நல்ல ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கே யூஸ் பண்ற அளவுக்கு சாரி இருக்கு. டிசைன்ஸ் எல்லாமே அட்டகாசமா இருக்கு. இந்த டிசைன், இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் எல்லா டிசைனுமே ரொம்ப சூப்பரா வரக்கூடிய கலர் காம்பினேஷனும் சரி, டிசைனும் சரி, நீட்டா வந்திருக்கு. முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் தான், ஏன்னா மல்டிபிள்ஸ் கிடையாது. இதுல ஆஃபர் பிரைஸ்ல வந்ததுல மல்டிபிள்ஸ் கிடையாது. அழகான ஒரு வெந்தய yellow with maroon colour border, பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸ் பார்ட். இது வந்து பார்டர்லெஸ்.
இது வந்து பல்லு பார்ட். அழகான ஒரு பல்லு டிசைன். இந்த மாதிரி ஒரு பல்லு. அண்ட் இது வந்து பிளவுஸ் பார்ட். சூப்பரான ஒரு பிளவுஸ் பார்ட். மெரூன் கலர்ல ஒரு பிளவுஸ் பார்ட்டுமே கொடுத்துருக்காங்க. சாரியோட டிசைன் இதுலயுமே உங்களுக்கு golden colour, copper colour and இது வந்து சில்வர் கலர், ரெண்டு கலர் கலந்த மாதிரி ஒரு உள்ள டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு சாரி. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சாரி கலெக்ஷன். மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கலாம் நீங்க. நார்மலா நம்ம ஒரு ஷோரூம்ல இந்த சாரீலாம் போய் எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா 1000 அபோவ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சாரீ தான். உங்களுக்கு ரேட் இந்த அளவுக்கு ரீசனபிளா கிடைக்குது. ஃபாஸ்டாவே புக் பண்ணிக்கலாம். பேஸ்டல் ஷேட், சூப்பரான ஒரு க்ரீம் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. கீழே வந்து மயில் கழுத்து கலர்ல பார்டர் டிசைன். அவ்வளோ சூப்பரான டிசைன். ஃபர்ஸ்ட்ல இந்த சாரீ ஒரு கலர் பார்த்தோம், ஒரு கனகாம்பர கலர்ல பார்த்தோம். சேம் அதே டிசைன், கலர் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். பல்லு டிசைன், அழகான ஒரு பல்லு. அண்ட் இது வந்து பிளவுஸ் பார்ட். சூப்பரான ஒரு பிளவுஸ் பார்ட்டுமே கொடுத்துருக்காங்க. சாரியோட டிசைன் இதுதான். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். எல்லா சாரியுமே நான் ஓப்பன் பண்ணி தான் காட்டியிருக்கேன். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸ் இப்போ போடுறோம் அப்படின்னா அதுல கண்டிப்பா வீடியோவும் வரும். அதனால வீடியோவும் நீங்க வாட்ச் பண்ணிக்கலாம். புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கான நோட்டிபிகேஷன் டக்குன்னு வரும். பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். ஒரு வயலட் கலர். இதெல்லாம் அவ்வளோ சூப்பரான சாரி கலெக்ஷன். நீட்டா இருக்கு சாரி. செம்ம அழகான சாரிங்க. சாரியோட பல்லு பார்ட் இது. இது வந்து பிளவுஸ் பார்ட். சாரியோட டிசைன் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஒரு டிசைன் கவர் ஆயிருக்கு பாருங்க. ஃபுல்லாவே இந்த மாதிரி காப்பர் கலர்ல பார்டர், உள்ள புட்டாஸ் டிசைனும் இந்த காப்பர் கலர்ல டபுள் ஷேடு. ஒன் சைடு வந்து கோல்டன் கலர் மாதிரி தெரியும். ஒன் சைடு வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா வயலட் கலர் காம்பினேஷன். சூப்பரான டிசைன். இதெல்லாம் அவ்வளோ நீட்டா இருக்கு. மெட்டீரியல் சூப்பரா இருக்குங்க. கலர் காம்பினேஷன் எல்லாமே நீட்டா இருக்கு. நெக்ஸ்ட் கலர் ஒரு மாதிரி பீச் பிங்க்லேயே டார்க் பீச் பிங்க் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன் வந்து உங்களுக்கு கிரே கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. வயலட் கலர் கிரே கலரும் கலந்த மாதிரி ஒரு கலர்.
இது வந்து பல்லு பார்ட், பிளவுஸ் பார்ட் அண்ட் சாரியோட டிசைன். இந்த உள்ள போற இடத்துல மட்டும் கொஞ்சம் பிளைனா வரும். மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல் புட்டாஸ் டிசைன் தான். உள்ள சொருகிற இடத்துல மட்டும் 1 மீட்டருக்கு அந்த பிளைன் மாதிரி வரும். அதுவுமே காட்டிடுறேன். இந்த அளவுக்கு தான் வரும் உங்களுக்கு. பாருங்க, இந்த அளவுக்கு 1 மீட்டர் தான், அந்த அளவுக்கு தான் வரும். அதுக்கு மேல உங்களுக்கு ஃபுல்லா புட்டாஸ் டிசைன் வந்துடும். சாரியோட கலர் காம்பினேஷன் அட்டகாசமா இருக்கு. மெட்டீரியல் நல்ல சாஃப்ட். இன்னைக்கு கொரியர் போடுறீங்க அப்படின்னாக்கல உங்களுக்கு 4 டேஸ், அதுல இருந்து 4 டேஸ் உங்களுக்கு வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடியும் வர வாய்ப்பு இருக்கு. சென்டர்ல வந்து சண்டே வருது அப்படின்னாக்கல கண்டிப்பா ஒரு நாள் டிலே ஆயிடும். அதுவும் சொல்லிடுறேன், பார்த்து புக் பண்ணிக்கோங்க. சாண்டல் வித் மயில் கழுத்து கலர், காப்பர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணியிருக்காங்க. சாரியே ஃபுல்லா ஒரு டிசைன் கொடுத்து அது கவர் பண்ணியிருக்காங்க. பல்லு டிசைன், இது வந்து பிளவுஸ் பார்ட். சாரியோட டிசைன் பாருங்க, இந்த மாதிரி சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப நீட்டான சாரி. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பார்ட் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸ் பார்ட் வந்து கான்ட்ராஸ்ட். ஒரு பிங்க் கலர், பிங்க்ல கிரீன் கலர் பார்டர். அட்டகாசமான டிசைன்ஸ் இதெல்லாம் ரொம்பவே அழகா இருக்கு சாரி. பல்லு பார்ட், இது வந்து அழகான பல்லு அண்ட் பிளவுஸ் பார்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளவுஸ் பார்ட்டுமே கொடுத்துருக்காங்க. சாரியோட டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சக்ரா டிசைன் மாதிரி காப்பர் கலர்ல ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி பார்டர் டிசைன், ஹெவி பார்டர், அட்டகாசமான பேட்டர்ன். 420 ஃப்ரீ ஷிப்பிங்கோட 420 தான். ஃபாஸ்டாவே புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நியூ டிசைன். அதுவுமே உங்களுக்கு ரேட் ரீசனபிளான ப்ரைஸ்ல நியூ டிசைன் வந்திருக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம் நீங்க. 420 rupees, free shipping. இது வந்து பார்த்தீங்கன்னா வயலட் கலர் ஜிக்ஸாக் பேட்டர்ன். இப்போ வந்து வந்திருக்கிற டிசைன் எல்லாமே உங்களுக்கு 330, 330 ரூபாய்க்கு மட்டும்தான் வந்திருக்கு. சூப்பரான கலெக்ஷன், அழகான டிசைனும் கூட. ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல ஒரு மாதிரி அழகான பார்டர் டிசைன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கு. இது வந்து பல்லு டிசைன். பிளவுஸ் பார்ட் பார்த்தீங்கன்னா ரன்னிங் பேட்டர்ன்ல உங்களுக்கு பிளவுஸ் பார்ட்டுமே கொடுத்துருப்பாங்க.
சாரி, ரன்னிங் பேட்டர்ன் இல்ல, கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கிரே கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் பார்ட் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்குங்க. Saree with contrast blouse part. பல்லு டிசைனுமே கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டுமே பாத்தீங்கன்னா 330, 330 ரூபாய் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஆஃபர் பிரைஸ். ஆடி ஆஃபர்ல இதெல்லாம் சூப்பரா இப்ப தூள் கிளப்பிக்கிட்டு இருக்கு. ரொம்பவே நீட்டான கலெக்ஷன். அதுல வந்து மெரூன் கலர், சூப்பரான ஒரு மெரூன் கலர். அழகான கிரீன் கலர் பல்லு டிசைன். அண்ட் இது வந்து பிளவுஸ் பார்ட். கிரீன் கலர்ல blouse part. Maroon colour saree, பல்லு பிளவுஸ் பார்ட் வந்து கிரீன் கலர், டார்க் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டுங்க, சூப்பரா இருக்கும். இந்த கிரீன் கலர் இந்த மேட்ச் பண்ணீங்கன்னா ரொம்பவே நீட்டா இருக்கும். 330, 330 ரூபாய் மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங். அதுல இன்னொரு கலர் ராமா கிரீன் வித் சூப்பரான கலர், காப்பர் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆயிருக்கு. சாரியே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர்ல கவர் ஆயிருக்கு. சாரிக்கு வரக்கூடிய பல்லு டிசைன் இது காப்பர் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதோட பிளவுஸ் பார்ட் வந்து ரன்னிங் பேட்டர்ன். சூப்பரா இருக்கு. கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் டிசைன் சூப்பரான ஒரு டிசைன். ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ராமா கிரீன்ல லைட் கலர் காம்பினேஷன் மாதிரி, பேஸ்டல் ஷேட்னு சொல்லக்கூடிய கலர் காம்பினேஷன். இதெல்லாம் காட்டன் டைப்பாவும் இருக்கு. உங்களுக்கு மெட்டீரியல் சூப்பரா இருக்குங்க. அட்டகாசமான மெட்டீரியல். செம்ம நீட்டான கிராஸ் லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா ஒரு காப்பர் டிசைன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். இது வந்து பல்லு பார்ட்டா கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு பல்லு டிசைன் காம்பினேஷன் பாருங்க சாரிக்கும் அந்த பிளவுஸ் பார்ட்டுக்கும். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் பார்ட். இது வந்து பல்லு டிசைன், இது பிளவுஸ் பார்ட். கான்ட்ராஸ்ட் மாதிரி தான் இதுவுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நீட்டான சாரி கலெக்ஷன், அட்டகாசமா இருக்கு. செம்ம நீட்டான ஒரு ஒர்த்தான சாரின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா இந்த சாரிலாம் ஆஃபர், இந்த ஆடி ஆஃபர் முடிஞ்சதுன்னா கண்டிப்பா திருப்பி கிடைக்கிறது கொஞ்சம் ரேர். அதனாலதான் சொல்றேன், முடிஞ்ச அளவுக்கு இருக்கும் போதே புக் பண்ணிக்கோங்க. இதுல வரக்கூடிய கலர்ஸ் நான் காட்டிடுறேன். நெக்ஸ்ட் கலர் ஒரு மாதிரி அழகான கிரீம் ஷேட் கலர்ல கொடுத்துருக்காங்க.
அழகான கலர் காம்பினேஷன். இதெல்லாம் பாருங்க, ஒரு மாதிரி பிஸ்தா கிரீனே இல்லாம ஒரு மாதிரி அழகான கலர் காம்பினேஷன். பல்லு பார்ட், இது வந்து பிளவுஸ் பார்ட். கான்ட்ராஸ்ட் மாதிரி தான் இதுவுமே கொடுத்துருக்காங்க. சேம் அதே டிசைன் தான். உங்களுக்கு கலருக்கு ஏற்ற மாதிரி அந்த பல்லு part and blouse part design மாறும். சாரி யூஸ் பண்றதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. செம்ம நீட்டா இருக்கும். ஒர்க்கிங் உமன்ஸ் இதெல்லாம் ரொம்ப லைக் பண்ணி எடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு உங்களுக்கு. ஒரு மாதிரி பீச் பிங்க் கலர். இதுலயுமே செல்ஃப் டிசைன் வருதுங்க உங்களுக்கு. அந்த கிராஸ் லைன் வருது. எப்படி தெரியுதுன்னு தெரியல, வீடியோல என்ன மாதிரி தெரியுதுன்னு தெரியல. பல்லு டிசைன், பல்லு டிசைன் அண்ட் இது வந்து பிளவுஸ் பார்ட். சாண்டல் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் பார்ட். சூப்பரான கலர், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு saree. Next colour sandal with copper colour. பல்லு டிசைன் அண்ட் இது வந்து பிளவுஸ் பார்ட். சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. புக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.